K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சந்தையில் எந்தெந்த சந்தையில் எருதுகள் ஜோடி மாடுகள் வருது அப்படிங்கிற வீடியோ பதிவும் பதிவிட்டிருக்கிறோங்க. முழுமையாக பாருங்கள். தெரியாத நண்பர்களுக்கு ஒரு சில தகவல் சொல்லியிருக்கிறோம். எங்கே நடக்குது, எந்த மாதிரி எருதுகள் மாடுகள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு விற்பனை பதிவு வருதுங்க. ஒரு ஆறு லிட்டர் கறவையில் ஒரு வட இந்திய கிராஸ் மாடுங்க. ஒரு ஒம்பது மாதம் சினையில் காங்கேயம் மாட்டில் ஒரு மயில மாடுங்க. நல்ல கெடாரி கன்று குவாலிட்டியில் வந்துருக்குங்க. ஒரு சந்தன பிள்ளை கன்று கெடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்குற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு பதினோரு மாதமான சுழி சுத்தமான மயில கிடாரி கன்றுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று, அடிவேறு தொங்கல் இல்லை, நல்ல ஒரு சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கன்று. கொம்பு தலையிலையும் திமிலையாத்தம், உடம்பு நைஸ் குவாலிட்டி, கால் கருப்பு அப்படிங்கிறதுல நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில் அழகான முகத்துலேங்க. நேர் கொம்பு, பழைய வர்க்கம் கொம்பு டைப்பில் வரக்கூடிய மாடு. பின் மாடு ஏத்தம், வால் அடக்கம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. ஒரு பதினோரு மாதமான காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், நீவிக்கலாம். ரொம்ப சாதுவான கன்னாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் பார்த்துட்டு ஃபோட்டோவில் பார்த்துட்டு வேணும்னா அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி வீடியோவிலையும் ஃபோட்டோவிலையும் பார்க்குறதுக்கு ஒரு நூல் பெருசாகவும் தெரியலாமுங்க, ஒரு நூல் சிறு சிறுசாகவும் தெரியலாம். நம்ம தான் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். ஒரு நாலு இன்ச்சு இருக்கும்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிக்கலாமுங்க. அப்படி கரெக்டாக அப்படி பக்குவமாக நம்ம பார்த்து வாங்கிட்டோம்னா தான் சரியாக வரும். இது வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறது நம்ம பதிவுன்னு இல்லை. எந்த பதிவில் நீங்கள் பார்த்து வாங்கினீங்கனாலும், எந்த வியாபாரிகள் போட்டிருந்தாலும், எந்த விவசாயிகள் போட்டிருந்தாலும், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாலும் ஒரு நூல் நம்ம நினைக்கிறத விட கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்டுக்கோம்னா சரியாக இருக்கும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்குங்க நல்ல பெருமாடாகும், குணவனத்தில் நல்ல குணமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க நல்ல கன்று, குவாலிட்டியில் சிறந்த கண்ணாக காங்கேயம் கன்று, கிடாரி கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள், மாடையும் பாருங்கள். எது பிடிச்சிருக்குதோ தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டாம் நீத்து கிடாரி. தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லிட்டர் பால் அசால்ட்டாக கறந்த கிடாரிங்க. நல்ல தெளிவான மாடு. கைகால் ஊக்கம், நிறக்கால் சுத்தம், நல்ல கருக்கா மயிலில் வரக்கூடிய கிடாரிங்க. இந்த கருக்கா மயிலை கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு முப்பது நாள் நாற்பது நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுடிகள்லாம் போய் அப்படியே சுத்தமான மயிலையாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சினையான பின்னு ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து இந்த மாதிரி கருக்காய் போட ஆரம்பிச்சிருங்க. சினை நிலவரத்தில் ஒரு மூணு டு நாலு மாதம் இந்த நிற வேறுபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாடுகளில் இருக்குது, நாட்டு மாடுகளில் இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் நீத்து கிடாரி, மடியாமல் சுத்தம், மடி நல்லா சிந்து மாட்டுக்கு வர மாதிரி வருங்க. போன ஈத்தை விடவே வந்து இந்த ஈத்து மடி அதிகம் வந்திருக்கு. தெரிஞ்ச இடத்துல நம்ம கொடுத்துருந்த கிடாரிங்க ஒரு பத்து மாதத்துக்குன்னா கொடுத்துருந்தோம். ஒரு ஈத்து வளர்த்தி ஒரு ஈத்து கன்றும் போட்டு அதோட போன ஈத்து கிடாரி கண்ணே வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த ஈத்து தேவையில்லை அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா மாடை கொடுக்குறாங்க. நம்ம மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. யார் வேணால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல வாய் கடிச்சுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. மடி செட்டு பார்த்திங்கன்னா சிந்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி தெளிவான மடி செட்டு இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் சொன்னோம், புறமாடு அகலத்துலேங்க, மடிகாம்பு சுத்தத்தில் தெளிவாக இருக்குங்க. பால் கறக்கிறதுக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் பால் தாராளமாக ஒரு வேலைக்கு கறக்கிற அளவுக்கு மடியில் பால் இருக்குங்க. நாட்டுக்கன்று போடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டாம் ஈத்து கிடாரி ஒம்பது மாதம் சினைங்க. இந்த ஒரு நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல சைனிங் தோல் நைஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த க இந்த கருக்காமயில கிடாரியில் மாடுகளை வந்து கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் சேர்த்தி கறக்கும். அந்த மாதிரி மாடுகள் இது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறேங்க ஒரு சந்தனப்பிள்ளை கன்று, சுழி சுத்தமான கன்று, அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த கன்றுங்க. நல்ல வெளிச்சமான கண்ணாமொழி தோற்றத்தில், கைகள் ஊக்கத்தில், நல்ல ரட்டுத்தனம் அமைப்பில், நெட்டு நீளத்துலேங்க, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, சந்தனப்பிள்ளை கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. செவலை காலத்தை சேர்த்துனாங்க. நல்ல ஒரு சந்தன பிள்ளையில் நல்ல கலர்ஃபுல்லான ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வெளிச்சமான கலரில் நல்ல கண்ணாமொழி தோற்றத்தில் திமிழ் ஏத்தம், நீளம், உயரம், கைகள் ஊக்கம், வாழ இருக்கும், மடிகாம்பு சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்லா வாய் கடிச்சிருக்குது, தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க.
கண்ணுக்கு வயது ஒரு எட்டு டு எட்டரை மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல மாடுங்க. சந்தன பிள்ளையில் ஒரு எட்டு மாதத்து கண்ணுலேருந்து வளர்த்து விரும்புகிறவங்க நல்ல குணகுணமான அந்த மாடு, நல்ல ஒரு பெரிய மாடாக வரக்கூடிய கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கிற மாதிரி நல்ல ஒரு அருமையான குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. பொதுவாகவே வந்து நாட்டு மாடு அப்படிங்கிறனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் பகுதியினர் வந்து இப்போது பயந்துக்கிறாங்க. அதாவது உதைக்குமா, பால் கறக்க விடுமா விடாதான்னு. இந்த கண்ணுலேருந்தே இந்த மாதிரி நல்லா குணவனமாக வளர்த்தி வச்சுருங்க. நம்ம வீட்டில் ஒரு மாடு கன்று போடுது அப்படின்னா அதை நல்லா தொட்டு நீவி கொடுத்து அது கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி நல்லா சாதுவாக இருக்கும். இந்த மாதிரி வளர்த்தி நம்ம அடுத்தவங்களுக்கு விற்றோம்னா மட்டும்தான் அது போய் சேர்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்துவாங்க. நல்ல ஒரு ஆசையாக வளர்த்துறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் தொட்டு நீவி கொடுக்கணும்பாங்க. ஒரு சிலருக்கு நேரம் இருக்கும், ஒரு சிலருக்கு நேரம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கன்றுக்குட்டியிலேருந்து வந்து நல்லா தொடவி நீவி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் மாடுகள் கன்றுகள் நீங்கள் நினைக்கிற விலைக்கு விற்கவும் முடியுங்க. அதே மாதிரி நம்ம கொண்டு வந்தாலும் இன்னும் நல்ல பார்ட்டிகளுக்கு கொடுக்க முடியும். இந்த கன்றை பொறுத்தளவுக்கெல்லாம் வந்து நல்ல சாது, நல்ல குணவனமாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நாலாவதாக விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு இப்போ தான் இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரிங்க. கன்று காலை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் நல்லா இருக்குங்க. தலையீத்து மாடு. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு நாள் டு நாலு நாள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்கும். மாடும் சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் வடந்திய கிராஸ் கிடாரிங்க. தலையீத்து கிடாரி. நல்லா பக்குவமாக நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையாக வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மாட்டை வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய் கடிச்சுங்க. இருக்கிற இடம் பழைய இடம் புது இடம் அப்படிங்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை. கறவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த தொந்தரவும் இல்லைங்க. வீடியோவில் கறவைக்கு கா கால் அணைக்காமல் தான் கறக்கிறோம். கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக வச்சு நல்லா பராமரிச்சிங்கன்னா, இன்னுமே நல்லா பழக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாதுவாக இருக்கும். அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் மூணு லிட்டரு குறையாதுங்க. மூணு லிட்டரு எச்சு தான் வருமே தவிர நம்ம ஒரு அரை லிட்டரு கம்மியாக சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட்டிருந்தோம்ங்க. நண்பர் ஒருவர் கொடுத்தாச்சு. ஒரு சின்ன ஒரு சு சுச்சுவேஷன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுக்க முடியல. மாடு அந்த அன்றைக்கி நிறைய கேட்டிருந்தீங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டோம். நாற்பத்தி மூணாயிரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடு கொடுத்தோம். இன்னும் ரெண்டோ மூணோ குறைச்சி கூட கொடுத்துடலாம். விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. நாற்பத்தி ஆறுரூவா விலை போட்டிருந்தோம். நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. பாட்டி சொல்கிறதாவது ரெண்டு ஒன்று முன்ன பின்ன போனாலும் பரவாயில்ல கொடுத்துடலாம். எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையினால் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு மாடு நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. அதனால் வேறு ஒன்றும் தொந்தரவு இருக்காது. இந்த மாடை பொறுத்தளவுக்கு அந்த அன்றைக்கி நிறைய கேட்டிருந்தீங்க, கொடுத்தாச்சு, விற்பனை ஆகிவிட்டதுன்னு நம்ம சொல்லியிருப்போமுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளாக கறந்துட்டுருக்குது, தொந்தரவு இல்லை. தலையீத்து கிடாரி நல்லா பக்குவமாக பழக்குனீங்கன்னா காம்பை அம அமுத்தாமல் இந்த மாதிரி நல்லா ஒதுக்கில் கட்டி இந்த நாய் நரிக்கு இல்லாமல் சத்தம் இல்லாமல் நல்லா கறந்திங்கன்னா நல்லாவே தெளிவாக நல்லா நின்று நிற்கிதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நிற்கிது அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம எப்படி நிற்கிதுங்கிற வீடியோ மட்டும்தான் போட்டுருக்குறோம். முழு வீடியோ வந்து கறவை கறக்கிற வீடியோ முழு வீடியோ போடல போடலைங்க. அன்றைக்கி போட்ட வீடியோவை மறுபடியும் ரிப்ளை திருப்பி போட்டிருக்கிறோம். மற்றபடி தொந்தரவு வந்து ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாடு வந்து லேசாக அந்த பக்கம் நகரலாம், இந்த பக்கம் காலை பின்னாடி எடுத்து வைக்கும். அந்த மாதிரி அழுத்தம் கொடுக்காம நல்ல முறையாக கறந்தீங்கன்னா தலையீத்தில் வந்து மாடு இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு மூன்றரை லிட்டர் பால் இருக்குமுங்க. விற்பனை விலை நிலவரம் நாற்பத்தி ஆறு ரூபா சொல்லியிருந்தோமுங்க. நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். கேளுங்க, மாடு இருக்குது, வேணால் தாராளமாக கொடுத்துக்கலாமுங்க. தலையீத்துலேருந்து நல்லா பழக்கம் பண்ணி கொண்டு போய் நல்லா பழக்கி வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு பத்து ஈத்துக்கு மாடு வந்து அசராதுங்க, தெளிவாக இருக்கும். இப்போ தான் ரெண்டு பல் உளுந்து முளைக்குதுங்க. பல் போடாமையே வந்து சினையாயிருச்சு. நல்ல உடைந்த கிடாரிங்க, நல்ல பால் வர்க்கமான மாடு கிடாரி. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க.
டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கால்ஸ் வந்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து இந்த மாதிரி டயர் வண்டி எருதுகள், கரும்பு லோடு இழுக்கிறதுக்கு, இந்த மாதிரிலாம் நல்ல ஹெவியான லோடு இழுக்கிறதுக்கு நிறைய கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம அதிக அளவில் வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறது இல்லைங்க. விற்பனைக்கு உண்டான நேரம் அதுவும் பத்துறதில்லை. இது இந்த மாதிரி எருதுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னா திருச்சி மாவட்டத்துலேங்க. அது திருச்சியில் மணப்பாறையில் நடக்கக்கூடிய ந வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய மாட்டு சந்தைங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பசு மாடுகள் நிறைய வர சந்தை இருக்குது. சின்ன சின்ன கடரி கன்றுகள், காளைக்கன்றுகள் வர வரக்கூடிய சந்தைகள் நிறைய இருக்குதுங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் இந்த வண்டி காளைகள், ஜோடி எருதுகள், டயர் வண்டி மாடுகள்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மணப்பாறை மாட்டு சந்தைங்க. இந்த மணப்பாறை மாட்டு சந்தை என்ன எந்த தேதியில் நடக்குது, என்ன கிழமையில் நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மணி அளவில் வந்து சந்தை ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வேணுங்கிற ஜோடி மாடுகள் வாங்கலாமுங்க. நல்ல கழுத்தடியான மாடுகள் வாங்கலாம். நல்ல உழவு பழக்கம், டயர் வண்டி பழக்கம் இருக்கிற மாடுகள் வாங்கலாமுங்க. இந்த வண்டியில் வந்திருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உழவு பழக்கம், டயர் வண்டி பழக்கம் இருக்கிற மாடுகள் தான் அதிக அளவில் வருங்க. இந்த சந்தைக்கு பெரிய மாடுகள் வாங்கணும்னா தாராளமாக வந்துடலாமுங்க. ஏன்னா மற்றபடி பொடிக்கன்றுகள் வாங்குறது அங்கங்கே வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஜோடியாக எருதுகள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜோடி எருதுகள்லாம் வந்து வாங்கணும்னா மணப்பாறை சந்தையை விட்டிங்கன்னா பெருசாக நம்ம காங்கேய மாடுகள் வரக்கூடிய காளை மாடுகள் சந்தை அப்படிங்கிறது மணப்பாறை சந்தை மட்டும்தானுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட கூப்பிடுங்க, நம்ம சொல்கிறோம். அதே வந்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்களுக்கு தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கொடுக்குறோங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே அடிமாடுகளாக தான் போகும். அதனால இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறோங்க. இந்த ரெண்டு எருது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒன்று பத்து வரைக்கும் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயசாகிருக்கும். வயசாகிருந்தாலும் இன்னும் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அசாராது. அந்த மாதிரி நல்லா அசால்ட்டாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா வயசு இருக்குதுங்க. அப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை தேடி பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் போகலாமுங்க. பெரும்பாலும் நிறைய மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது ஜோடி மாடுகள் எருதுகளில் வாங்கணுன்னா ஒரே சந்தை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தைங்க மணப்பாறை சந்தைக்கு நீங்கள் தாராளமாக தேடி பார்க்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம இடத்துல மாடுகள் கன்றுகள் வாங்குறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறவங்க. நீங்கள் ஒரு மாடு தான் வாங்கினாலும் ஒரு கன்றுக்குட்டி தான் நீங்கள் வாங்கினீங்கனாலும் என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி இந்த சந்தைகளுக்கு வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாங்கக்கூடிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி தர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தி கொடுக்குறோமுங்க. இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாக வாங்கி லைனாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வளர்ப்புக்கு வாங்கலை அப்படின்னா அடுத்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கறிக்க விலைக்கு தான் போகும். ஏன்னா அதுக்கும் வந்து நல்ல விலைக்கு விற்கிதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மணப்பாறை சந்தைக்கு வந்தீங்கன்னா ஜோடி மாடுகள் வாங்குறவங்க தாராளமாக தேடி பார்த்து வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.